இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நாமினேஷனில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது யார் வந்து இந்த வாரத்தில் ஓட்டிங்கில் குறைந்து வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி கானா வினோத் இவருக்கு வந்து ஐந்து ஓட்டுகள் வந்து விழுந்திருக்கு. விஜே பாருக்கு வந்து ஏழு ஓட்டுகளும், கம்ருதீனுக்கு வந்து பத்து ஓட்ஸும், நெக்ஸ்ட்டு கலையரசனுக்கு மூன்று ஓட்ஸும், அப்புறம் அரோராவுக்கு மூணு ஓட்டும் விழுந்து இவங்க ஐந்து பேரும் தான் நாமினேஷனில் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கலையரசனுமே நாமினேஷன் ப்ரீ ஃபாஸில் வந்து வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணார். ஆனால் அவருக்குமே பிரவீன் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் பிக் பாஸ் வந்து அதை வந்து கொடுக்க கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் கலையுமே இந்த வாரத்தில் வந்து நாமினேஷனை வந்து எதிர்கொள்கிறாரு. ஸோ கலை வந்து இந்த வாரம் நாமினேஷன் ஓட்டில் வின் பண்ணுறாரா இல்லைனா வெளியே விட்டு போகிறாரா வீட்டை விட்டு அப்படின்ட்டு பொறுத்திருந்தே பார்க்கலாம். இந்த மாதிரியான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.